சந்தோஷ வாச கொலு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். என் பெயர் அன்னபூரணி. நான் அஞ்சல் துறையில் அசிஸ்டன்ட் டைரக்டராக பணிபுரிந்து வருகிறேன்.
எனது பெயர் ஆண்டாள் பிரியதர்ஷினி. நான் ஹோமியோபதி மருத்துவராக பணிபுரிந்து வருகிறேன். நாங்கள் இருவரும் சேர்ந்து இந்த கொலுவை அமைத்துள்ளோம்.
முதலாவதாக நூற்றி எட்டு பிள்ளையார் வச்சிருக்கிறோம். மேலே உச்சி பிள்ளையார் வச்சிருக்கிறோம். அப்புறமா பாரம்பரிய இடுக்கு பிள்ளையார் பார்த்துக்கோங்க. பாரம்பரிய கொலு அமைச்சிருக்கிறோம். கடைசி படியில் கலக்க போவது யாரு மற்றும் செட்டி ஸ்டோர்ஸ் வச்சிருக்கிறோம். சக்தியின் வடிவம் பாம்பாக நாகத்தம்மன் அமைச்சிருக்கிறோம். ராமன் எத்தனை ராமனடி அப்படிங்கிறது வச்சிருக்கிறோம். படியளக்கும் பெருமாள் படியிலே, கல்வியா செல்வமா வீரமா அப்படிங்கிற கான்செப்ட் வச்சிருக்கிறோம். எங்கள் பாட்டி ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி பண்ணின ஆர்ட் ஒர்க்கையும் வச்சிருக்கிறோம். மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலை அமைச்சிருக்கிறோம். நவகிரக நாயகர்களை எங்கள் கைவண்ணத்தில் நாங்கள் நாங்களே செஞ்சு வச்சிருக்கிறோம். வாகனங்களோட வச்சிருக்கோம். மலைமகளாய் அலைமகளாய் கலைமகளாய் எங்களை அம்மனை அலங்கரித்து வச்சிருக்கிறோம். கிட்டு மாமா, பட்டு மாமி, லட்டு பையன், சிட்டு பாப்பா அவங்க அவங்களை வழிபடுற மாதிரி வச்சிருக்கிறோம். பிருந்தாவனம் அமைச்சிருக்கிறோம். கல்யாணம், வளகாப்பு மற்றும் சீர்வரிசை செட்டை வச்சிருக்கிறோம். கணக்கம்பட்டி சித்தர் பீடத்தை வச்சிருக்கிறோம். நீங்களும் இங்க வந்து பன்னீரால் வேல் அபிஷேகம் செய்யலாம். எங்களது கைவண்ணத்துல கார்த்திகை பெண்களும் முருகப்பெருமானையும் அமைச்சிருக்கிறோம். பழனி மலையை செட் செஞ்சிருக்கிறோம். ராஜ அலங்கார முருகனையும் நாங்கள் அமைச்சிருக்கிறோம். புலிபானி சித்தர் மற்றும் போகரையும் வச்சிருக்கிறோம். காவடி தூக்கும் பக்தர்கள் மற்றும் கூட்டம் கூட்டமாக பக்தர்கள் வந்திருக்கிற மாதிரி அமைச்சிருக்கிறோம். படி ஏறி ஏறியும் விஞ்சிலையும் ரோப்காரிலையும் பழனி மலைக்கு செல்லலாம். நங்கநல்லூர் ஆஞ்சநேயரை தரிசிக்க சற்றே குனிஞ்சு பார்த்து பார்க்கணும். போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறதுனால போஸ்டல் சர்வீஸ்க்கு ஒரு சல்யூட். குழந்தைகள் கண்டு மகிழ Tribal to city life, முதுமலை ச யானைகள் சரணாலயம், விவசாயம் காப்போம், Bessy beach. என் பையன் கிரிக்கெட் விளையாடுறான் சந்தோஷ். அதனால் நாங்கள் N P R கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைச்சிருக்கிறோம். பாட்டி வடை சுடுற கத கதையும் மனுநீதி சோழர் கதையும் அமைச்சிருக்கிறோம். எங்களுடைய சந்தோஷ வாச குழுவுக்கு வருகை புரிஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.